Canada மக்கள் ஒரு வினோதமான பழக்கத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. அதுவும் ஒவ்வொரு வருஷ பிறப்பப்பையும், அதாவது ஜான்வரி 1 நியூ இயர் அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒன்றும் இல்லைங்க. இப்போ வின்டர் கிட்டத்தட்ட 2 டிகிரி 3 டிகிரி தான் இருக்குது வெதரு. இந்த வெதரில் இந்த தண்ணியில் நம்மளாம் சுண்டு விரல் பட்டாலே அவ்வளோதான், கொல்ற மாதிரி இருக்கும். அதில் எத்தனை பேர் ஸ்விம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா? கரெக்டு. ஒவ்வொரு ஜான்வரி 1ம் இந்த மாதிரி கூட்டமாக வந்து கடலில் வந்து குதிக்கிறாங்க. இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா போலார் பேர் ஸ்விம்முன்றாங்க. சரி, நானும் பார்க்கலான்னு வந்துட்டு பக்கத்தில் தானே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீல் சேர் பார்த்திங்க அப்படின்னா ஸ்பெஷலி ஃபார் லைக் இந்த மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கானது. அவங்க தண்ணியில் இறங்கணும் அப்படின்னா இப்போ முன்னாடி ஒரு வீல் சேர் வந்ததில்ல, அதில் வந்து உட்காந்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த வீல் சேர் இருக்குல்ல, இதில் அப்படியே கூட்டிகிட்டு போய் தண்ணியில் இறங்கலாம். அவங்க வந்து தண்ணியில் நனைஞ்சிட்டு வரலாம். இதோ வராங்க இல்லையா, இவங்க வந்து எங்கள் ஏரியாவோட மேயர். ஆக்சுவலாக இந்த மாதிரி போலார் பேர் ஸ்விம் பண்ணுறதுக்கு நிறைய ரீசன் சொல்கிறாங்கங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து பயங்கரமான இம்யூனிட்டி கொடுக்கும் அப்படின்றாங்க. அண்ட் then வந்து இந்த மாதிரி தண்ணியில் குதிக்கும் போது ஒரு அட்ரினல் ரஷ் வரும், அது வந்து ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் சொல்லிட்டே போகிறாங்க. பட் மெயினாக இது எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, இது ஒரு சேரிட்டிக்கு மணி கலெக்ட் பண்ணுறதுக்காகவும் பண்ணுறாங்க. Because இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈவெண்ட் நடக்கும்போது அரௌண்ட் 12, 12:30 இந்த ஈவெண்ட்க்கு வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும் பே பண்ணி. நான் முந்தின நாள் பார்ட்டிலாம் போயிட்டு வந்து தூங்கிட்டு என்னால் எழுந்து வர முடியலை. வீட்டிலேருந்து வரதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். பட் எந்திரிக்கவே முடியலை. கஷ்டப்பட்டு ஒரு வழியாக வந்துட்டேன். அதுக்குள்ளே பாதி பேர் குதிச்சுட்டாங்க, குதிச்சுட்டு வெளில வந்துட்டாங்க. ஒரு சிலர் எப்போ தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பையன் பாருங்கள், ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. அவ்வளோ சில்லுன்னு இருந்ததுங்க. எங்களால் தண்ணியை தொட்டு கூட பார்க்க முடியல, அவ்வளோ குளிர்து. 2 டிகிரியோ 3 டிகிரியோ தான் இருந்தது. கட கட கடன்னு குதிச்சா வந்தான். இதில் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் எமர்ஜென்சிலாம் வந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஈவெண்ட்க்கு தகுந்த மாதிரி ஆம்புலன்ஸ்லாம் இருந்தது. ஸோ யாருக்காவது மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தால் கொடுக்குற மாதிரி பீப்புளெலாம் இருந்தாங்க, ஃபஸ்ட் எய்ட் கொடுக்குற மாதிரி. Because இந்த மாதிரி இவ்வளோ கோல்டு வாட்டரில் நம்ம குதிக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வரதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. இல்லைனா அந்த ஹைப்போதெர்மியாவா சம்திங் அந்த மாதிரி வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இவங்கெல்லாம் இங்கேயே பிறந்து வளர்ந்ததுனாலையும் என்னவோ தெரில, கொஞ்சம் கூட கண்டுக்கல. எனக்கு என்னென்னு டப்பு டப்புன்னு வந்து குதிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க மட்டும் இல்லை, இந்த பக்கம் உள்ள எல்லா பேர் நெடுக நின்று குதிச்சிட்டு இருந்தாங்க. போகிற வழி ட்ரையல் ஃபுல்லாக நின்று குதிச்சிட்டு இருந்தாங்க கடலில். இங்கே உள்ள மக்கள் எப்பயுமே இங்கே மழை பார்க்க மாட்டாங்க, குளிர் பார்க்க மாட்டாங்க. ஒன்று ரன்னிங்கில் இருப்பாங்க, இல்லை ஸ்விம்மிங்கில் இருப்பாங்க. எனக்கு இங்கே வந்த புதுசில் அதை பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். என்னையா உங்களுக்குலாம் குளிர் தான் இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மழை பெஞ்சிட்ருக்கும், நம்மளாம் அதில் நனைஞ்சிட்டா பயங்கரமாக குளிரும்னு நினைப்போம். ஆனால் அந்த மழையிலையும் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து ரன்னிங்லாம் போயிட்டுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்கியூக்காக வந்து சேஃப்டிக்காக மெரைன் இதெல்லாம் வந்து நிப்பாட்டியிருந்தாங்க. என்னோடய ஃபஸ்ட்டு டே இப்படி தான் போச்சு இந்த 2026இல். I hope நீங்களும் உங்களோட ஜான்வரி 1 வந்து சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you all in next video. Bye bye.